இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களால் இதுவரை கேள்விப்பட்டிராத மர்மங்களில் மூடிய அசுரர்களின் ஒரு மறைந்த உலகம் திறக்கப் போகிறது. காரணம், காரிகை அசுரர்கள் என்றழைக்கப்பட்ட அந்த சக்தி வாய்ந்த இனத்தினர் யார்? அவர்களின் அழிந்த நாகரீகம் எங்கே? இதற்குப் பின்னால் இருக்கிற உண்மை உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே மனிதர்கள் மட்டுமல்ல, பல்வேறு ஜீவ இனங்கள், சக்தி வாய்ந்த உயிரினங்கள் இந்த பூமியில் வாழ்ந்திருக்கின்றனர். ஆனால் இப்போது நாம் அறிந்த வரலாறுகள் எல்லாம் மனித கோணத்தில் மட்டுமே பேசப்படுகின்றன. ஆனால் அந்த மறைந்த நாகரிகங்களில் குறிப்பாக ஒருவிதமான ஆழ்ந்த மர்மத்தைச் சுற்றிய ஒரு இனத்தினர் காரிகை அசுரர்கள் பற்றிய தகவல்கள் அற்புதமானவையாக இருக்கின்றன. காரிகை அசுரர்கள் இந்த பெயரை நீங்களாவது ஒரு முறை கேட்டிருப்பீர்களா? இது புராணங்கள், வேதங்கள் மற்றும் உண்மச் சாஸ்திரங்களில் மிகக் குறைவாகவே வந்திருக்கும். ஆனால் இந்த அசுர இனத்தின் பின்னணி அதிர்ச்சிகரமான புராணங்களும் உண்மை சாய்ந்த அடையாளங்களும் நிரம்பியுள்ளது. காரிகை அசுரர்கள் என்பது வெறும் எதிரியாகவும் இருளின் சித்தாந்தமாகவும் விளங்கும் ஒரு அசுர இனமாக அல்ல. அவர்கள் ஒரு மிக உயர்ந்த நாகரீகத்தை உருவாக்கியிருந்தனர். வானத்தை வெல்லும் கட்டடங்கள், அதிநவீன ஆயுதங்கள், நவக்கலைகள் என பல விஷயங்களில் அவர்கள் மிகவும் முன்னேறியிருந்தனர் என்று கூறப்படுகிறது. இந்த நாகரிகம் சிலரின் கூற்றுப்படி ராவணனுக்கும் முந்தையது என்றும், சிலரின் கூற்றுப்படி இது அட்லாண்டிஸ் போன்ற ஒரு அழிந்த நாகரிகம் என்றும் கருதப்படுகிறது. பழமையான சங்ககால இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரம் போன்ற நூல்களிலும் இந்த அசுரர்களின் பெயர் மறைமுகமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக காரிகையார் என்றழைக்கப்படும் ஒரு மன்னன் காரிகை என்ற இடத்திலிருந்து வந்தவர் என்று குறிப்பிடப்படுவது காரிகை அசுரர்களுடன் தொடர்புடையதாக இருக்க வாய்ப்பு உள்ளது. இவர்களின் சின்னங்கள் சில பழமையான கோயில்களில் வினோதமான உருவங்களாக காணப்படுகின்றன. மனித உருவில் பாகம் பாம்பு, பாகம் புலி போன்ற உருவங்கள். இது வெறும் கலை இலக்கணமா இல்லையா என்ற கேள்வி எழுகிறது. நம் காலத்தை விட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பூமியில் மனிதர்கள் அல்லாத பல உயிரினங்கள் வாழ்ந்திருக்கலாம் என்பதற்கான அடையாளங்கள் காரிகை அசுரர்களின் கதையை ஓடுத்த உடர்பு கொண்டிருக்கலாம். இவர்கள் பயன்படுத்திய சக்திகள் மிகவும் அதிசயமானவை. அவர்கள் தந்திரம், யந்திரம் மற்றும் மந்திரங்களை ஒருங்கிணைத்தே செயல்பட்டனர். இந்த மூன்றையும் இணைத்து ஒரு சக்தி வாய்ந்த உலகை உருவாக்கினர். இதுதான் இவர்களின் அழிவிற்கும் காரணமாக இருந்திருக்கலாம். யார் இவர்களை அழித்தனர் என்பது இன்னும் ஒரு மர்மம். பாரதம், ராமாயணம் போன்ற புராணங்களில் கூட சில இடங்களில் இந்த காரிகை அசுரர்கள் குறித்த குறிப்பு உள்ளது. குறிப்பாக இந்திரனுடன் ஏற்பட்ட போர், நரகாசுரன ஓடு ஏற்பட்ட சண்டைகள் இவர்களின் வீரத்தில் ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்துகின்றன. ஆனால் இதற்கெல்லாம் மையமாக அமைவது இந்த காரிகை அசுரர்களின் மர்மமான அழிவு.
ஒரு நாட்களில் அவர்கள் வாழ்ந்த அந்த நாகரீகம் முழுமையாக அழிந்துவிட்டது. யாரும் அவர்கள் எப்படி அழிந்தார்கள் என்பதை சரியாகச் சொல்ல முடியவில்லை. ஆனால் சில குகை ஓவியங்கள், பழமையான கல்வெட்டுகள், நம் முன்னோர் சொன்ன கதைகள், இதெல்லாம் ஒரே மாதிரி பொருளை சொல்கின்றன. இந்த உலகம் தாங்க முடியாத அளவிற்கு ஒரு சக்தியை அவர்கள் பெற்றுவிட்டார்கள். அதனால்தான் அவர்கள் அழிக்கப்பட்டனர். இவர்கள் வாழ்ந்த நிலங்கள் இன்று கடலுக்கடியில் இருக்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் இந்திய கடற்படையும் ஆய்வாளர்களும் கடலுக்கடியில் மர்மமான நகரங்களை கண்டுபிடித்து வருகின்றனர். அந்த நகரங்கள் காரிகை அசுரர்களின் நகரங்களா என்ற சந்தேகம் எழுகின்றது. இப்போது கேள்வி, அவர்கள் எல்லாம் அழிந்துவிட்டார்களா அல்லது இன்னும் இந்த பூமியில் ஒரு இடத்தில் மறைந்து வாழ்கிறார்களா? இதுதான் இந்த கதையின் உண்மையான மர்மம். சிலர் கூறும் பிரம்மாண்டமான மரபுகள் காரிகை அசுரர்களின் வம்சத்தினர் இன்னும் ஜீவமுள்ளவர்கள் என்றும் இருளில் இருந்து ஒளிக்காத்துக் கொண்டே இருக்கிறார்கள் என்றும் கூறுகின்றனர். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களால் இதுவரை கேள்விப்பட்டிராத மர்மங்களில் மூடிய அசுரர்களின் ஒரு மறைந்த உலகம் திறக்கப் போகிறது. காரணம், காரிகை அசுரர்கள் என்றழைக்கப்பட்ட அந்த சக்தி வாய்ந்த இனத்தினர் யார்? அவர்களின் அழிந்த நாகரீகம் எங்கே? இதற்கு பின்னால் இருக்கிற உண்மை உங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். இந்த பயணத்தில் எங்களை சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். மிஸ்டிக் மேண்டிர்ஸுடன் சேர்ந்து இந்த மர்ம உலகத்தை ஆராயுங்கள்.